யார் மனசையும் உறுத்துனா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லைங்க. நான் வேலைக்கு போகிறேன், என் மனைவி வீட்டில் சும்மா தான் இருக்கா. கணவன் ஒருவர் உளவியல் நிபுணரை சந்தித்த பொழுது நடந்த உரையாடல். நிபுணர், நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? ஒரு வங்கியில் அக்கௌண்டண்ட்டாக வேலை பார்க்குறேன். உங்கள் மனைவி? அவள் வேலை செய்கிறங்க, வீட்டில் தான் இருக்கா. குடும்பத்தினர் சாப்பிடுவதற்கு காலை உணவை தினமும் யார் தயார் செய்வார்கள்? என் மனைவி தான். ஏன்னா அவள் தான் வேலைக்கு போகிறது இல்லையே. நிபுணர், தினமும் காலை உணவு சமைப்பதற்காக உங்கள் மனைவி எப்பொழுது எழுவார்? அவள் காலைல 5 மணிக்கு எழுந்துப்பா. ஏன்னா சமைக்கிறதுக்கு முன்னாடியே வீட்டை சுத்தம் செய்வா. அவள் சும்மா தான் இருக்கா. நிபுணர், உங்களுடைய குழந்தைங்களை யார் ஸ்கூலில் கூட்டிட்டு போய் விடுறா? என் மனைவி தாங்க. அவள் தான் குழந்தைய ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போவா. அவளுக்கு தான் வேலையே இல்லையே. நிபுணர், பள்ளி விட்டு வந்த பிறகு உங்கள் மனைவி என்ன செய்வார்? மார்க்கெட்டுக்கு போவாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து சமைப்பாங்க, துணி துவைப்பாங்க. அவளுக்கு தான் வேலையே இல்லையே, இதுதான் செய்வா. நிபுணர், மாலை வீடு திரும்பியதும் நீங்கள் என்ன செய்வீர்கள்? நாள் முழுக்க ஆஃபீஸில் இருந்ததால் ரொம்ப களைப்பாக இருக்கேன் சார், அதனால் நான் ரெஸ்ட் எடுப்பேன். நிபுணர், பிறகு உங்கள் மனைவி என்ன செய்வார்? என் ஒய்ஃப் என்ன செய்வாங்க? நைட்டுக்கு தேவையான டின்னரை செய்வாங்க, குழந்தைங்களுக்கு ஊட்டுவா, அதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்ச பாத்திரங்கள் எல்லாத்தையும் கழுவா, வீட்டை சுத்தம் செஞ்சுப்பா, குழந்தைங்கள படிக்க வைப்பா. காலையில் எழுந்தது முதல் இரவு வரை வேலை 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 என்று ஓடும் பெண் வீட்டில் சும்மாதானே இருக்கா, வேலையே செய்யாமல் என்று பேசுவது எத்தனை கொடுமை. மனைவியை பாராட்டுங்கள், ஏனென்றால் அவளின் தியாகங்கள் எண்ணில் அடங்காதது. ஒவ்வொருவரையும் மதித்து அவர்களை பாராட்ட புரிந்து கொள்ள இது உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம். நீங்கள் வேலைக்கு போறீங்களா அல்லது வீட்டில் சும்மா தான் இருக்கீங்களா என்று ஒரு பெண்ணிடம் கேட்க அந்த பெண் தந்த பதிலையும் பாருங்கள். ஆம், நான் முழு நேரம் பணியாற்றும் வீட்டில் இருக்கும் பெண். ஒரு நாளில் 24 மணி நேரமும் பணியாற்றுகின்றேன். நான் ஒரு மகள், நான் ஒரு மனைவி, நான் ஒரு மருமகள், நான் ஒரு தாய், நான் ஒரு அலாரம், நான் ஒரு சமையல்காரி, நான் ஒரு வேலைக்காரி, நான் ஒரு ஆசிரியை, நான் ஒரு செவிலியர், நான் ஒரு பணியாளர், நான் ஒரு ஆயா, நான் ஒரு ஆலோசகர், நான் ஒரு பாதுகாவலர், நான் ஒரு நலன் விரும்பி. எனக்கு விடுமுறைகள் கிடையாது. உடல் சரியில்லை என்றும் விடுமுறை எடுக்க முடியாது. இரவும் பகலுமாய் வேலை செய்ய வேண்டும். எப்பொழுதும் வேலை செய்வதற்காக தயாராக இருக்க வேண்டும். எப்பொழுதும் என்னை நோக்கி வீசப்படும் நாள் புறா வீட்டில் சும்மாதானே இருக்கே என்கின்ற கேள்வியை எதிர்கொண்டபடி. இது வாட்ஸ்அப் மூலமாக கிடைத்த பதிவு, நெஞ்சை தொடும் ஒரு பதிவு. அதனால தான் உங்களுக்கும் ஷேர் பண்ணேன். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.